அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தற்போது செயல்பட்டு வருகிறார். இந்த பொதுக்குழுவை கூட்டக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு, அதற்கு அப்புறம் கூட்டிய பொதுக்குழு செல்லாதுன்னு ஒரு வழக்கு, அதற்கு பிறகு பொதுக்குழுவுடைய தீர்மானங்கள் செல்லாதுன்னு வழக்கு. இந்த மூன்று வழக்கையும் தனி நீதிபதி கிட்ட போட்டு தோத்தாங்க. ரெண்டாவது டிவிஷன் பெஞ்சுக்கு வந்து தோத்தாங்க. மூணாவது உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தோத்து வந்துட்டாங்க. இந்த மூணு வழக்குலையுமே 2-3 ரவுண்டு போய் தோத்துட்டு வந்து பொதுச் செயலாளருங்கிறது அண்ணன் எடப்பாடியார் என்று உச்ச நீதிமன்றம் அங்கீகரித்து அதை தேர்தல் ஆணையமும் அங்கீகரித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில அதிமுகனுடைய கொடியையும் சின்னத்தையும் பயன்படுத்தக்கூடாது, பெயரை பயன்படுத்தக்கூடாது, வேட்டியை கட்டக்கூடாதுன்னு நாங்க ஒரு மனு தாக்கல் செய்தோம். அந்த மனுவிலையும் அவர்களுக்கு அவ்வாறு பயன்படுத்துவதற்கு தடை விதித்து இந்த உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு இருப்பது, அந்த உத்தரவு அப்படியே இருக்கு, எங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்த சூழ்நிலையில ஏற்கனவே அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக தன்னை அங்கீகரிக்கணும், நான் தான் ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு மனு போட்டார் இல்லையா, அந்த மனுவில் ஒரு பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த பதில் மனு தாக்கல் செய்வது தொடர்பான ஒரு மனுவில் நாங்கள் மனு தாக்கல் செய்யும் போது அண்ணன் எடப்பாடியார் அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் என்று அழைத்துக் கொண்டு ஒரு மனுவை தாக்கல் செய்தோம். அவ்வாறு தாக்கல் செய்தது தவறு. ஏன்னா அவர் தாக்கல் செய்ய முடியாது. ஏன்னா அதிமுக நாங்க ஒருங்கிணைப்பாளர் மெயின் ரிட் பெட்டிஷன்ல அப்படிதான் சொல்லி இருக்குங்கிறத ஒரு டெக்னிக்கல் இஷ்யூவை OPS தரப்பு வழக்கறிஞர் எடுத்து வைத்தார். அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, எதற்காக இவ்வாறு தாக்கல் செய்தீர்கள் என்று சொன்னாங்க. அப்ப நாங்க ரெண்டு விஷயம் சொன்னோம். இப்பொழுது சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ், அதாவது இந்த வழக்கை ஆரம்பத்தில் தாக்கல் செய்யும் போது அவர் ஒருங்கிணைப்பாளராகவும் நாங்க இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தது உண்மை. அதுக்கு பிறகு நான் பொதுச் செயலாளராக எடப்பாடியார் தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சு. இது தொடர்பாக கடந்த 23/2/2023 அன்று உச்சநீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பினுடைய 34வது பக்கத்தில் அவரை ஒருங்கிணைப்பாளர்னு இவரை இணை ஒருங்கிணைப்பாளரும் அழைத்துக் கொள்வது ரியாலிட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி இல்லைன்னு ஒரு தீர்ப்பு இருக்கு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் இவ்வாறு மனு தாக்கல் செய்தோம்னு சொன்னோம். உடனே நீதிபதி என்ன சொன்னார்னா, இந்த வழக்கினுடைய ஒரிஜினல், அதாவது முதல் மூல வழக்குல என்னென்ன ஸ்டேட்டஸ் இருக்கோ, அவரை ஒருங்கிணைப்பாளரும் உங்களை இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டிருக்கு இல்லையா, அதை அது மாதிரியே போடுங்க. அதை அவ்வாறு போடுவதனால் என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. அப்படி சொன்னா அதுல நாங்க பதில் மனு தாக்கல் பண்ணும்போது அவரை ஒருங்கிணைப்பாளர் நாங்க மனு தாக்கல் செய்தா அவரை ஒருங்கிணைப்பாளர் நாங்க ஒத்துக்கிட்டோம்னுங்கிற லீகல் பாயிண்ட் வந்துடும் இல்லையா, அதனால அப்படி போட முடியாது, உச்ச நீதிமன்றம் அதை சொல்லி இருக்கு. ஆனால் நீதிமன்றம் அவ்வாறு சொன்னால் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம், அதை நாங்கள் விளக்குறோம், எதற்காக நாங்கள் அப்படி போடலைங்கிறத விளக்குறோம். இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அதுல ஒரு லீகல் பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அமாண்ட் the cause title, cause டைட்டில்னு சொல்லுவோம். அமாண்ட் the cause title, அதாவது ஒருவர் வாதி பிரதிவாதி, அதான் காஸ்ட் டைட்டில். இந்த வாதியுடைய பேரு பிரதிவாதியோட பெயர் அவருடைய பொறுப்புல மாற்றம் வரும்போது நீதிமன்ற அனுமதி பெற்று அதை மாற்றலாம், அதற்கான மனுவை நீங்கள் தாக்கல் செய்யுங்கள் என்று நீதிமன்றம் சொல்லுச்சு. அதை சொன்ன உடனே நாங்கள் அதை வந்து தாக்கல் செய்ய இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தை தோத்தது, உச்சநீதிமன்றம் அவரை ஒருங்கிணைப்பாளர் என்றும் அழைத்துக் கொள்வது வந்து ரியாலிட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி இல்லைன்னு சொன்ன தீர்ப்பு, ஏற்கனவே பொதுச் செயலாளராக நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ் எல்லாத்தையும் சொல்லி நாங்கள் ஒரு மனுவை தாக்கல் செய்ய ரெடியா இருக்கோம்னு சொன்னோம். அதை வருகிற 7ஆம் தேதி அன்றைக்கு நீங்கள் தாக்கல் செய்யுங்கள் சொன்னார். இதான் நடந்துச்சு. ஆனா அதுக்குள்ள பத்திரிகையாளர் அவங்க வக்கீல் சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல, நீங்கெல்லாம் சேர்ந்து அது எப்படி நீங்க பொதுச் செயலாளர் உங்களை அழைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு நீங்களா ஒரு செய்தியை பண்ணி அந்த செய்தியை இவ்வளவு நேரம் 2 மணி நேரம் பரபரப்பாக்கி விட்டுட்டீங்க. இது உண்மையில கண்டெம்ட். அப்படி எதுவும் நடக்கல. அவங்க கேட்டது காஸ்ட் டைட்டில் ஏன் ஒரிஜினலா நீங்க போடக்கூடாது, அது வந்து ஒரு லீகல் ஃபார்மாலிட்டி தான். லீகல் இதுபடி ஏற்கனவே இருக்கிற காஸ்ட் டைட்டில் அப்படியே ஏன் போடக்கூடாது அப்படின்னு நீதிபதி கேட்டது உண்மை. அப்படி போட்டால் அதை நாங்கள் ஒத்துக்கொள்வதாகிவிடும். இப்ப அந்த சூழ்நிலை இல்ல. இப்ப உதாரணமா ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மேல வழக்கு போடுறோம், அவர் டிஸ்மிஸ் ஆகி போயிடுறாரு. அந்த வழக்கு 10 வருஷம் கழிச்சு வரும்போது வழக்கு போடும்போது அவர் சப் இன்ஸ்பெக்டர், வழக்கு போட்டு அந்த வழக்குல அவர் சஸ்பெண்ட் ஆகி போன பிறகு அந்த வழக்கு வருகிற போது அவரை சப் இன்ஸ்பெக்டர்னு அழைக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதை தான் சொன்னோம். இதையெல்லாம் நீங்க விவரிச்சு ஒரு மனுவை போடுங்க, அமாண்ட் the cost title மனுவை போடுங்க, நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். இதுதான் நடந்தது. அதை விட்டுட்டு நீங்க வந்து பொதுச் செயலாளர் எப்படி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவ்வாறு அழைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு நீங்களா ஒரு தீர்ப்பை எழுதி அதை வந்து பத்திரிகைகளை உலாவ விட்டுருக்கீங்க. அது தவறு. இதை வச்சுட்டு இன்னைக்கு சாயங்காலமே டிபேட்ல எடப்பாடியாருக்கு பிடி நழுவுகிறதா, OPS முந்துகிறாரா, திடீர் திருப்பம், நீதிமன்றத்தில் திருப்பம்னு தலைப்பு வச்சு விவாதம் நடத்த வேண்டாம். அவர் நடத்தினால் அது கண்டெம்ட் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு நடந்திருக்கு இல்லையா? ஆனா நாங்கள் ஏற்கனவே பெற்றோம் இல்லையா, அவர் வேட்டியை கட்டக்கூடாது, அவர் வந்து பொதுச் செயலாளர்னு, அவர் வந்து ஒருங்கிணைப்பாளர்னு தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடாது, அதிமுக லெட்டர் பேடை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு வழக்கு போட்டோம். அந்த வழக்குல எடப்பாடியார் தன்னை பொதுச் செயலாளர்னு சொல்லி தான் அந்த வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கில் ஒரு தடை விதிச்சிருக்காங்கல்ல, அது தொடரும்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை வசதியா மறந்துடுறீங்களே, அதையும் நீங்க சொல்லியிருக்கணும்ல. அதை வசதியா மறந்துட்டு நீங்க இப்படி சொன்னதுங்கிறது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். நீங்க இந்த மாதிரி டிபேட்டோ தவறான செய்தியோ என்கிட்ட விளக்கம் கேளுங்க. நீதிமன்றத்தில் வந்தா என்னை கூப்பிட்டு விளக்கம் கேளுங்க, என்ன சார் நடந்துச்சுன்னு எங்க தரப்பு கேட்கணும் இல்லையா, கேட்டு போடுங்க. இனி இந்த செய்தி தவறு, இப்போ நீங்க விட்டிருக்க செய்தி தவறு. இந்த 2 மணி நேர சென்சேஷன்ங்கிறது ஒரு அற்ப சந்தோஷம் ஒரு சிலருக்கு கொடுத்துருக்கலாம், ஆனா அது தவறு.